இன்றைக்கி நடந்த யாகத்தில் ரொம்ப ரொம்ப அருமையான பிரம்ம ஞானம், பிரம்ம வித்யா கொடுத்திருந்தார் குருநாதர். சியாம் பதையோ ரயினாம்னு ஒரு மந்திரத்தில் வரும் ஒரு வார்த்தை. பிரஜாபதேனா த்வதேதான் யன்யோ விஸ்வா ஜாத்தானி பரிதா பபூவ யத்காமாஸ்தே ஜுஹூமஸ்தன்னோ அஸ்துவயம் சியாம பதையோ ரயினாம். ஸோ குருநாதர் அதான் சொன்னார், சியாம பத்தையோ ரயீனாம். ரயீனா வந்து தனம், ரயீனா வந்து வெல்த்து, ப்ராப்பர்ட்டி, எல்லா சுகம். ஸோ இறைவன் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு வேதத்தில், சியாம் பத்தையோ ரயீனாம், நீ வந்து தனவான் ஆயிடு, உங்ககிட்ட எல்லா செல்வங்களும் இருக்கணும்னு இறைவன் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. ஸோ அதனால் அறுபது வயசு வரைக்கும் வந்து வேத மார்க்கத்துடன் சேர்ந்து தினசரி உபாசனையுடன் சேர்ந்து அறுபது வயசு வரைக்கும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாளியாரு, உழை உழைச்சி உழைச்சி சம்பாதி, இறைவனை நினைச்சுட்டே சம்பாதி. அறுபது வயசுக்கு அப்புறம் முழு ஆயுளை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் முழு ஆயுளை வந்து குருநாதருக்கு ஒப்படைச்சிரு, இறைவனுக்கு ஒப்படைச்சிரு. எந்த குரு சமாதி அடைந்த யோகியோ அவருக்கு ஒப்படைச்சிரு. குரு கிட்ட குருநாதர்கிட்ட திருப்பி திருப்பியும் போய் யாகத்தின் மூலமாக வேதத்தை கேட்டுட்டே இருக்கணும். ஆயுள் முழுக்க கேட்கணும். அறுபது வயசுக்கு அப்புறம் ஜாஸ்தி கேட்கணும். ஆனால் இன்றைக்கி நம்ம அறுபது வயசுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோன்னு தெரியும் நமக்கே. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய பிளான்ஸ் நிறையா இருக்கும். இந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணோம், அந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணோம், இங்கே விசேஷம், அங்கே விசேஷம், இங்கே கல்யாணம், அங்கே கல்யாணம், என்னென்னவோ நிறையா ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். இப்போ திருப்பதி போகணும், அடுத்த சீசனுக்கு வந்து இந்த இந்த கோயில் போகணும், அந்த கோயில் போகணும், அமெரிக்காவில் வந்து மாமா பையன் இருக்கான், இல்லை பசங்க இருக்காங்க, அங்கே போய் பார்க்கணும். இந்த மாதிரி நமக்கு பிளான்ஸ் நிறைஞ்சிருக்கும் அறுபது வயசுக்கு அப்புறம். இல்லாட்டி நிறைய பேர் வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் வந்து நோய்வாய்ப்பட்டுருவாங்க, அவங்களால மூவ்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ குருநாதர் சொன்ன முக்கியமான தாத்பரியம் என்னென்னா, அறுபது வயசு வரைக்கும் ரொம்ப ஜாஸ்தி உழைச்சி சம்பாதி, அறுபது வயசுக்கு அப்புறம் உழைப்பு உழைக்கிறத நிறுத்திடு. அதாவது சம்பாதிக்கிறதுக்காக உழைக்காத, குருநாதருக்காக உழைக்க ஆரம்பி, குரு வேதங்களை கேட்டு அதை பிரச்சாரம் பண்ணுறதுக்காக உழை உழைப்பா உழைப்பு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து சுவாத்தியாய பண்ணு. குருநாதர் என்ன சொல்கிறாரோ, யாகத்தில் குருநாதர் சொல்கிற விஷயங்களை வந்து ஒரு புத்தகத்தில் எழுதி வச்சுண்டு அதை திருப்பி திருப்பி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. இது பேர் சுவாத்தியாயம். சுவாத்தியாயங்கிறது வந்து கிரியா யோகம். அந்த கிரியா யோகம் செஞ்சால் நமக்கு வந்து மெல்ல மெல்ல மோட்சத்தின் கதவு வந்து திறந்துடும். ஸோ குருநாதர் சொன்ன விஷயத்தை எழுதி வச்சுண்டு அதை மெமரைஸ் பண்ணு, திருப்பி திருப்பி குருநாதர் எழுதின புத்தகங்களை படி. அப்போ வந்து சீக்கிரமாக வந்து சமாதி அடையிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. அப்படி சுவாத்தியாய ஜாஸ்தி பண்ண முடியலன்னா குருநாதர்கிட்ட போய் தங்கி அவருக்கு சேவை செய். அது வந்து இன்றைக்கி நடக்காத காரியமாக இருக்கிறதுனால வீட்டில் இருந்தபடியே சுவாத்தியாய பண்ணு. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் குரு அப்போல்லாம் குருநாதர்கிட்ட வந்து வேதம் கேளு.
ஏன்னா சமாதி அடைந்த ஒரு யோகிக்கு நம்மளால் சேவை செய்ய முடிஞ்சால் உபனிஷத்தில் கதை வரும், தீட்சை கூட வாங்காமல் சமாதி அடைஞ்ச யோகிக்கு அவர் சொன்ன விஷயத்தை வந்து கடைப்பிடிச்சு வாழ்க்கையில் அவருக்கு சேவை செஞ்சே வந்து மோட்சம் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, உபனிஷத்து கதைகளில் வரும். ஸோ அதனால தான் வந்து குருநாதர் என்ன சொன்னார்னா, சியாம் பத்தையோ ரெய்னா ரெய்னாம் அந்த மந்திரத்தில் நிறையா சீக்ரெட்ஸ் இருக்குது. ஸோ வேதத்தை அடிக்கடி கேளு, அடிக்கடி குருநாதர் சொல்கிற விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி நினைவு வச்சுக்கோ. நீ வேதத்தை கேட்டால் உனக்கு மட்டும் யூஸ் ஆகாமல் நீ மற்றவங்களுக்கும் அந்த ஞானத்தை சொல்லி கொடுக்கலாம். உன்னால் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு எவ்வளோ புரியறதோ, வேறு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்க கேட்கும்போது நீ அந்த ஞானத்தை சொல்லி கொடுக்கலாம் அவங்களுக்கு. அதனால் வந்து ஆத்ம ஞானம், இந்த பிரம்ம வித்யாவை வந்து நம்மளுடைய ஆத்மாலேருந்து கேட்கணும், ஆத்மார்த்தமாக கேட்கணும், ஏகாகிரதாவாக கேட்கணும், ஒரே ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷனோடு கேட்கணும். புத்தகம் மனிதன் எழுதின புத்தகத்திலிருந்து தூரம் இரு. இறைவனே சொல்கிறார் வேதத்தில், மனுஷன் எழுதின எந்த புத்தகத்தையும் படிக்காத, ஸ்பெஷலி ஸ்பிரிச்சுவல் புக்ஸ். இன்றைக்கி வந்து சயின்ஸ் புக்ஸ் நம்ம படித்து தான் ஆகணும், ஏன்னா ரிஷிகள் எழுதின சயின்ஸ் புக்ஸ் எதுவும் இன்றைக்கி எக்ஸிஸ்ட் ஆகலை. ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டி சப்ஜெக்டில் அட்லீஸ்ட்டு மேன்மேட் புக்ஸ் படிக்காத. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ரிஷி மேட் புக்ஸ் ஆர் வேதத்தை கேளு. ஏன்னா வந்து மேன்மேடு புக்ஸு மனுஷனுடைய புத்தியிலேருந்து வெளிவந்த ஞானம். மனுஷனுடைய புத்தியில் இருக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம். அதனால் மனுஷன் எழுதின புத்தகத்தை படிக்கவே படிக்காத. வேதத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் மெல்ல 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 கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க வாழ்க்கையில் சுகங்கள் அதிகரிக்கும், துக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாசமாகும். ஸோ அதனால தான் வந்து அதர்வேதத்தில் இறைவன் சொல்கிறாரு, ஸ்ருதே நமா விராதசி, ஒரு நாள் கூட வேதத்தை கேட்காமல் நான் இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு கடவுள் வந்து இந்த பிரார்த்தனை செஞ்சு கொடுத்துருக்கார் வேதத்தில். ஸ்ருதேனமா விராதசி, வேதத்திலிருந்து நான் விலகி இருக்கக்கூடாது ஹே இறைவா, மேன்மேட் புக்ஸ்லேருந்து விலகி இருக்கணும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து மேன்மேடு புக்ஸில் பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷத்தில் இப்போ மேன்மேட் புக்ஸ்னால் கீதையுடைய வியாக்கியானம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதில் என்ன எழுதியிருப்பாங்க, கடைசி நிமிஷத்தில் நீ என்ன நினைவு வச்சுருந்தேன்னா, அதாவது கிருஷ்ண கிருஷ்ணான்னு ஸ்ரீகிருஷ்ணரை நினைவு வச்சுட்டேன்னா நீ வந்து மோட்சம் அடையலான்னு அப்படிலாம் எழுதிட்டாங்க மேன்மேடு புக்ஸில். பட் ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன, கடைசி நிமிஷத்தில் என்னை நினைனா இறைவனை, எந்த இறைவனை ஸ்ரீகிருஷ்ணர் உபாசித்தாரோ அந்த இறைவன் ஓம், ஓம் தத்துவம்.
ஸோ கடைசி நிமிஷத்தில் இறக்கும்பொழுது அந்த இறைவனை உன்னால் நினைவு வச்சுக்க முடியுமா? கடைசி நிமிஷத்தில் உன்னால் வேதத்தை கேட்க முடியுமா? அப்படி உன்னால் முடிஞ்சால் உன்னுடைய வாழ்க்கையை வந்து நீ உருப்படியாக செலவழிச்சிருக்க. குருநாதரோட ஒரு ஒரு சிஷ்ய சிஷ்யன் இருந்தார். அவர் வந்து ஜம்முவில் இருந்தார். அவர் பேர் வந்து ஷாம்ஜின்னு பேர். அதான் குருநாதர் சொல்கிறாரு, அந்த ஷாம்ஜி அவர் இறக்கும் பொழுது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, லைஃப் ஃபுல்லாக அவர் ஹோமம் செஞ்சார், யாகங்கள் செஞ்சார். ஹோமம் நிறையா செஞ்சு செஞ்சு குரு பக்தி ரொம்ப ஜாஸ்தி, இறைவன் மேலே ரொம்ப பக்தி ஜாஸ்தி, வேதங்கள் மேலே ரொம்ப ஸ்ரத்தை ஜாஸ்தி. ஸோ அவருக்கு தெரிஞ்சிருது, இன்றைக்கி நான் இறந்துருவேன் இல்லை நாளைக்கு இறந்துருவேன்னு தெரிஞ்சிருது. ஸோ இறக்கும் தருவாயில் அவர் சொல்கிறாரு, எல்லாரும் என்னோடய ரூம் விட்டு வெளில போயிடுங்கப்பா, எனக்கு வந்து குருநாதருடைய கேசட் ஏதாவது போட்டு விட்டு போயிடுங்க, என்னுடைய பிராணம் வந்து குருநாதருடைய வாய்ஸ் கேட்டுட்டே நான் சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து குருநாதருக்கு ஃபோன் பண்ணாங்களாம். இது ரொம்ப வருஷம் முன்னாடி நடந்த விஷயம். டெலிஃபோன் இருக்கும் அப்போல்லாம், டெலிஃபோன் பண்ணாங்களாம். ஸோ அப்போ குருநாதர் வந்து சொன்னாராம், சரி நான் வந்து வேத ஞானம் சொல்கிறேன், அவன் சிஷ்யன் காதில் வெய்யி அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் வேதம் சொல்லிகிட்டே இருக்காராம். அப்படியே கேட்டுட்டே வந்து இறந்துட்டான் இறந்துட்டார் அவர். அதான் சொன்னார் குருநாதர் வந்து, இந்த மாதிரி பரம பாக்கியம் எந்த சிஷ்யனுக்கு கிடைக்கும்? ரொம்ப கம்மியான, யாருக்கு உண்மையிலேயே குரு மேலே பக்தி, வேதம் மேலே பக்தி, இறைவன் மேலே பக்தி இருக்கோ அந்த சிஷ்யன் கண்டிப்பாக வேதத்தை கேட்டுக்கொண்டே இறப்பான். அந்த அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் வந்து அந்த சிஷ்யன், அந்த ஜீவாத்மாவிற்கு வந்து மோட்சம் ரொம்ப கிட்ட வந்துடும் அப்படிங்கிற சீக்கிரட்டை சொன்னார் குருநாதர். அதனால தான் இறைவன் சொல்கிறாரு, ஓம் கிருதோஸ்மர். இறக்கும் பொழுது கிருத்தோ, கிருத்தோனா கரம், நம்ம கர்மம் செய்யும் பிராணிகள் நம்ம எல்லாமே. ஓம் ஸ்மர், ஹே கரம், கர்மத்தை செய்யும் பிராணியே ஜீவாத்மாவே, ஓம் ஸ்மர், அந்த இறைவனை ஞாபகம் வச்சுக்கோ, இறக்கும் தருவாயில் ஞாபகம் வச்சுக்கோ. அப்படின்னா இறக்கும் தருவாயில் என்ன ஞாபகம் வரும்னா, வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம என்ன ஃபாலோ பண்ணோமோ அதுதான் ஞாபகம் வரும் இறக்கும் பொழுது. ஸோ இறக்கும் பொழுது குருநாதர் ஞாபகம் வருது, வேதம் ஞாபகம் வருது, இறைவன் ஞாபகம் வராருன்னா அது ரொம்ப பெரும் பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அதனால் வந்து வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய செய்யற எந்த ஒரு கர்மமும் மித்யாவாக ஆகாது. மித்யானா வேஸ்ட் ஆகாது. நீ இப்போ இன்னைக்கு யாகம் கேட்குற, ஆகுதிகள் போடுற, வேதத்தை கேட்குற, குருநாதர்கிட்ட கேட்குற, ஸோ இந்த கர்மம் வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. எல்லா கர்மமும் கவுண்ட் ஆகுங்கிற விஷயத்த நினைவு வச்சுக்கோ. இன்றைக்கி வந்து மனுஷனுடைய புத்தகத்தை துளசி ராமாயணம், பாகவதம் இந்த மாதிரி புத்தகங்களை படித்து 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 இறைவனை மறந்துட்டோம் நம்ம. ஸோ இறைவன் சொல்கிறார் ரிக்வேதத்தில், குருநாதர் இன்னைக்கு அந்த மந்திரம் சொன்னார், நான் கொடுத்த காதில் கேட்குற, நான் உருவாக்கின உணவை உண்கிறாய், என்னுடைய கண்களால் பார்க்கிறாய், நான் கொடுத்த பிரீத்திங் சிஸ்டத்தினால உயிரோடு இருக்க, ஆனால் என்ன நீ ஏற்றுக்க மாட்டேங்கிற. தே உபக்ஷயந்தி, உன்னுடைய வாழ்க்கையை கட்டாயமாக நான் நாசம் பண்ணிடுவேன்னு இறைவன் சொல்கிறார். ஸ்ரத்தீவனம் வதாமி, இறைவன் நான் வந்து இந்த சத்தியமான உண்மையை உனக்கு நானே சொல்கிறேன். என் காதால் கேட்குற, என்னுடைய கண்ணால் பார்க்குற, என்னுடைய சாப்பாட்டை சாப்பிட்ற, என்னுடைய பிராணத்தை சுவாசிக்கிறாய், நான் நான் செஞ்ச உலகத்தில் நீ உயிர் வாழற, ஆனால் நீ என்ன ஏற்றுக்க மாட்டேங்கிற, என்ன நீ வழிபட மாட்டேங்கிற, எனக்கு தேங்க்ஃபுல்லாக இருக்க மாட்டேங்கிற. ஸோ இந்த மாதிரி இருக்கிற மனிதர்களை இறைவன் நாசம் செய்து விடுவான் அப்படிங்கிற வார்னிங் இருக்குது ரிக்வேதத்தில். முதல் மண்டலத்திலே மண்டலத்திலே வரும் இந்த இந்த மந்திரம். ஸோ அதான் குருநாதர் சொன்னார், வேதத்தை விட்டுட்டு வேறு எதையும் நம்ம ஸ்மரணம் பண்ணக்கூடாது. வேதத்தை விட்டுட்டு நம்ம பாகவதம், துளசி ராமாயணம், இது அதுன்னு அந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் இது. அப்புறம் என்ன சொன்னார்னா, அக்னிமீடே புரோஹிதம் மந்திரத்தில் வந்து ஒரு வார்த்தை வரும், ரித்விஜம். ரித்விஜம்னா எல்லா சீசன்லேயும் எல்லா ரித்துக்களிலும், அது வந்து சம்மர் சீசனாக இருந்தாலும் சரி, வின்டராக இருந்தாலும் சரி, குளிர்காலம், மழைக்காலம், கோடைக்காலம், எந்த காலத்திலும் அந்த இறைவனை நாம் தவம் செய்ய வேண்டும், உபாசிக்க வேண்டும், அக்னிஹோத்திரம் செய்ய வேண்டும். அதில் ஸ்பெஷலாக சொல்கிறாரு. ஸ்பெஷலாக வந்து சில காலங்கள் வேதத்தில் வரும். அந்த மழை காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஆர ஆரம்பிக்கிற டைமில், இல்லை குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிக்கிற டைமில் ஜாஸ்தி தவம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ஸோ அதான் குருநாதர் என்ன சொன்னார்னா, இந்த யாகத்திற்கு என்னுடைய நிவாஸ்தானம், அதாவது எந்த இடத்துல பிரம்ம ரிஷி இருக்காரோ, இப்போ நான் இருக்கேன்னு மட்டும் சொல்லலை, வேறு எங்கே எந்த இடத்துல ஏதாவது ஒரு சமாதி அடைஞ்ச யோகி இருந்தார்னா அவருடைய இடத்திற்கு போய் யாகம் செஞ்சு வேதத்தை கேட்டு வேதத்தை கடைப்பிடித்தால் கண்டிப்பாக வந்து மோட்சம் சித்தம் அடையும், கண்டிப்பாக வந்து சமாதி அடை அடைவீர்கள். ஸ்ரத்தையோடு இருந்து நான் நான் சொல்லி கொடுக்குற விஷயத்த வாழ்க்கையில் ஸ்ரத்தையோடு கடைப்பிடித்தால் கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். ஸோ கடைசியில் என்ன சொன்னார்னா, யத்னீய புருஷர் யத்னீய நாரி, அதாவது யாகத்தை, யாகம்னா தேவ பூஜா சங்கதீகரணம் தானேஷு. வாழ்க்கையில் வந்து நம்ம தேவ பூஜா செய்யணும். அன்னை தந்தை பெரியவங்களுக்கு, நமக்கு யாரெல்லாம் வந்து நன்மை பயக்கிறார்களோ அவங்க எல்லாருமே நமக்கு தேவர்கள். இந்த பூமி கூட நமக்கு நல்லது செய்யறது, சூரியன் கூட நல்லது செய்யறது. ஸோ பூமிக்காக, சூரியனுக்காக, சந்திரனுக்காக, நட்சத்திர மண்டலத்துக்காக, வாயு மண்டலத்திற்காக நாம் ஹோமம் செய்யணும். மற்ற உயிரோடு இருக்கிற தேவர்களுக்காக, அன்னை தந்தை ஆச்சாரியர் இவங்களுக்காக நம்ம சேவை செய்யணும். இதுதான் யத்னீய புருஷர் யத்னீய நாரி. இந்த மாதிரி நம்ம ஆண் பெண், புருஷர்னா ஆண், நாரினா பெண், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாகத்தை செய்பவனாக செய்பவளாக மா மாற்றிக்கொள் உன்னை.
யாகம் செஞ்சு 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 ரிஷிகளுடைய கிரந்தங்களை அத்தியனம் செஞ்சு குருநாதர்கிட்ட வேதத்தை கேட்டு கேட்டு யமங்களை, யமங்கள் யம் மற்றும் நியமம், யம் நியம் பற்றி நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு இங்கிலீஷ் வீடியோ போட்டிருந்தேன், பாருங்கள். I think தமிழில் கூட சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், எம் நியமத்தை வந்து கடைப்பிடித்து குருநாதருடைய வச்சனங்களை வந்து வாழ்க்கையில் கேட்டு கேட்டு நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும், கண்டிப்பாக குருவுடைய அருள் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து குருநாதர் சொன்னார், ஒரு சயின்டிஃபிக் டிஸ்கவரி ஏதாவது நடக்கிறதுனா, புதுசாக ஒரு விஷயம் நம்ம கண்டுபிடிக்கிறோன்னா அது கண்டுபிடித்த உடனே வந்து இதன் நம்மங்கிற பாவனை உள்ளே வரணும். இந்த விஷயம் ரொம்ப புதுசாக இருக்குது, ஒரு விஷயத்தை நம்ம சயின்ஸில் கண்டுபிடிக்கிறோன்னா சயின்டிஸ்ட் இன்றைக்கி அந்த மாதிரி இல்லை. ஆனால் புராதன காலத்தில் சயின்டிஸ்ட்டு ரிஷி முனிகள் எல்லாருமே இறைவனை முதல்ல வந்து நீ கொடுத்த புத்தியால், நீ கொடுத்த மனதால், நீ கொடுத்த ஞானத்தால், நீ கொடுத்த பூமியால், நீ கொடுத்த வாயு, சந்திரன், சூரியன், நட்சத்திரம், சூரிய ஒளி, இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நான் புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறேன், ஹே பரமேஸ்வரா முதல்ல உனக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டையோ இல்லாட்டி அந்த யுக்தியையோ முதல்ல இறைவனுக்கு நன்றி சொன்ன பிறகு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி இதன் நம்ம சித்தாந்தமே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாரும் வந்து செல்ஃபிஷாக ஆகிட்டோம், தேங்க்லெஸ்ஸாக ஆகிட்டோம். இறைவன் மேலே தேங்க்ஃபுல் தேங்க்ஃபுல்னஸ்ஸே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மாறிடாதீங்க அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.